தமிழ்நாட்டின் பண்டைய பெயர் என்ன? சரியான விடை தமிழகம். தமிழ்நாட்டில் பல்லவ வம்சத்தை நிறுவியவர் யார்? சரியான விடை சிம்மவிஷ்ணு. தஞ்சாவூரில் முதலாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட புகழ்பெற்ற கோவிலின் பெயர் என்ன? சரியான விடை பிரகதீஸ்வரர் கோவில். பதினான்காம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டை ஆண்ட அரச வம்சங்கள் எது? சரியான விடை விஜயநகர பேரரசு. பண்டைய தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற கவிஞர் மற்றும் அறிஞர் யார்? சரியான விடை திருவள்ளுவர். கிமு மூவாயிரம்க்கு முந்தைய தமிழ்நாட்டின் பண்டைய நகரத்தின் பெயர் என்ன? சரியான விடை மொஹஞ்சதாரோ. பின்வருவனவற்றில் தமிழ்நாட்டில் கொண்டாடப்படும் புகழ்பெற்ற பண்டிகை எது? சரியான விடை பொங்கல் விழா. தமிழ்நாட்டில் சோழ பேரரசை நிறுவியவர் யார்? சரியான விடை எல்லாளன். தமிழ்நாட்டில் காவேரி ஆற்றில் அமைந்துள்ள புகழ்பெற்ற அருவிகளின் பெயர் என்ன? சரியான விடை ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி. பின்வருவனவற்றில் தமிழ்நாட்டின் முக்கிய துறைமுக நகரம் எது? சரியான விடை எண்ணூர் துறைமுகம். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.